தனிச்சு போட்டிட்டாலும் பேச்சு இல்லை. இல்லை, அவங்க அவர் தத்துவம் வேற. என்ன தத்துவம் வைக்கிறாருன்னு இப்ப நான் வந்து என் நிலத்தை நான் ஆளணும், நான் வந்து தமிழன்னு நான் ஒரு சொல்றேன். இது என் நாடு, எனக்கு தாயும் ஒன்று தான், தாய் நிலமும் ஒன்று தான், என் நிலத்தை நான் தான் ஆளுவேங்கிறேன். எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழ்வோம், ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம்னு. ஏன்னா இது என்னுடைய தன்னுரிமையில முதன்மையான உரிமை அது. அப்போ அதை வந்து அவர் அப்படி அப்படி ஒரு தத்துவத்துக்கு வைப்பாரா? நான் வரும்போது நம்ம வந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறோம். கல்வி, மருத்துவம், தூய குடிநீர்லாம் மக்களுக்கு தரமாக சமமாக இலவசமாக கொடுக்கணுன்ட்டு அதெல்லாம் அந்த மாதிரி கொள்கையெல்லாம் வருதான்னு பார்க்கணும். நான் இந்தியரு, நான் உலகம் அப்படிலாம் வந்தால் நம்ம கொள்கை அது இல்லை. நான் என் வீட்டை சரியாக நிர்வகிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அதனால அவங்க என்ன கொள்கை முடிவு வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். ரெண்டாவது, நாங்கள் 6 ஆண்டு காலம் இதில் நீண்ட தூரம் பயணித்து வந்திருக்கிறோம். எங்கள் பாதை, எங்கள் பயணம், அது நிலைப்பாடு வேறு. இன்னைக்கு ஈழ விடுதலையில் அவர் நிலைப்பாடு என்ன, கச்சத்தீவு மீட்பில் அவங்க நிலைப்பாடு என்ன, இந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஈத்தேன், இந்த அணு உலையிலெல்லாம் அவங்க நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் பார்த்து தான் அப்புறம் முடிவெடுக்க முடியும்.
சார், இதே விஷயத்துல தமிழ்நாடு ஆட தமிழருங்கிற ஒரு தகுதி மட்டும் போதுமா, அது ஒரு விலாசம் தான், அந்த தகுதி மட்டும் போதுமாங்கிற ஒரு கேள்வியும் கமலஹாசன் எழுப்புறாரு. இது எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
அது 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 அப்படி அப்படி பார்க்க முடியாது. தமிழ்நாட்டை ஆள தமிழர் தான் போதுமா அப்படின்னா அது அது எப்படி பார்க்கறது? தமிழனுங்கிறத முதன்மை தகுதியாக நான் பார்க்குறேன். இப்போ என் மண்ணை வந்து இப்போ நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ்ஸையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசக்கூடாது. நாங்கள் சொல்கிற தத்துவத்தை வச்சு வந்தவர்கள் இல்லை அவர்கள். நாங்கள் வந்து எங்கள் திருநாட்டு எங்கள் ஆட்சிங்கிற புரட்சி பாவலனுடைய தத்துவ மொழியில எங்கள் நாடுன்னு கூட அவன் சொல்லலை, என் திருநாடு அதில் ஆட்சின்னு சொல்லலை, என் நல்லாட்சிங்கிறான். அந்த மாதிரி ஒரு நோக்கத்தை முன் வச்சு ஒரு பெருங்கனவோடு வர்றோம். அதனால இங்கே ஒட்டுமொத்த கோடி மக்கள்ல தமிழர்கள் எவருமே நல்லவர் இல்லையா, தமிழர்கள் எவருமே தகுதியானவர் இல்லையா அப்படின்னு கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? அப்படி பார்க்க முடியாது. எல்லாருமே தமிழர் நலன், தமிழர் உரிமை, தமிழர் இது சொல்றாங்க. தமிழர் உரிமையிலேயே மிக முதன்மையான உரிமை என்பதே அவர் நாட்டை அவரே ஆள்ற உரிமை தான். அந்த உரிமையை எனக்கு கொடுத்துருங்க, நீங்க எந்த பிரச்சனைக்கும் நீங்க போராட வேண்டியதுல நாங்க சரி செஞ்சிருவோங்கிறோம். அதுதான் நான் சொல்றது. இப்ப வந்து 50 ஆண்டுகளா இந்த மண்ணை ஆண்டு இருக்குது. மாறி மாறி ஆட்சி செய்தது யாரு? இப்ப ஐயா ஸ்டாலின் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலைங்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்க முடியும்? 50 ஆண்டுகளா ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லை. மழைநீர் வழிந்து ஓடுவதற்கோ கழிவு நீர் வெளியேறி போவதற்கோ வாய்க்கால்கள் அமைக்கப்படலை. அதானே உண்மை. அப்ப அது இவ்வளவு 5 ஆண்டு கால தவறு இல்லை, அது 50 ஆண்டு கால தவறு. அப்ப அதை சரி செய்யாம அது பேசி பயன் இல்லை. அதனால அது அவர் சொல்றது அது அவருடைய கருத்து, இது எங்களுடைய கொள்கை முடிவு.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.